Hi friends, welcome to Mom's cafe. இன்றைக்கி காரசாரமான ஒரு மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழம்புக்கு தேவையான எல்லா பொருளையும் ரெடியாக எடுத்து வச்சுட்டா ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். அரை மூடி தேங்காய் துருவலில் ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மிளகு சேர்த்துட்டு 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் கசகசா சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசிப்பு, பிரியாணி இலை, சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து தாளிச்சுக்கலாம். வெந்தயம் சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு பொடியாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் 10லேருந்து 15 போல் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போகணும். 2 நிமிஷம் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போன பிறகு ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க தேவையில்லை. அடுத்து 1/2 கிலோ மட்டனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாம். 2 நிமிஷம் மட்டனை நல்லா கிளறின பிறகு மசாலாவுக்கு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூளை நம்ம காரத்துக்கு தேவையான அளவு கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக 2 நிமிஷம் நல்லா கிளறிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்த பிறகு குக்கரை மூடி வச்சு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெடி. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்தில் இந்த குழம்பு ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.